வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்துக்கிட்டு ஒரு புது போட்டு வாங்கியிருக்கிறோம். அதுக்கு வந்துக்கிட்டு ஒயரை தூக்கி வந்துக்கிட்டு வேலை பார்க்க போகிறோம். புது போட்டுக்கு எதுக்கு வேலை பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். புது போட்டுனா நம்ம புதுசாக வாங்கியிருக்கிறோம். ஆனால் அது வந்து செகண்ட் ஹேண்ட் போட்டு தான் வாங்கியிருக்கிறோம். அந்த போட்டு வந்துக்கிட்டு மேலே கொஞ்சம் டெக்கு வேலை, நமக்கு நம்ம மீன் பிடிக்கிற மாடலுக்கான வ அந்த கான்கள் செட் பண்ணணும், வலைக்கான்கள். இப்போ வந்து அவங்க வே இப்போ வந்து இது நம்ம தரவு குளத்துல தான் வாங்கினோம். அவங்க வந்து வேறு ஸ்டைலில் வந்துக்கிட்டு இங்கே தொழில் பார்ப்பாங்க. அந்த ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி அவங்க நிறையா வச்சுருப்பாங்க. நம்ம வந்து நம்ம ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரியாகவும், அதுக்கப்புறம் மரம் மரம் வந்து அங்கங்கே உடஞ்ச பலகைகள் இது எல்லாத்தையுமே மாற்றுறதுக்காண்டி தான் இந்த போட்டை நம்ம தூக்க போகிறோம். அதை தாண்டி மெயினாக வந்து இந்த போட்டில் கொட்ராசின்னு சொல்கிறது ஒன்று பிடிக்கும். அந்த கொட்ராசியை எடுக்கிறதுக்காண்டியும் நம்ம தூக்க போகிறோம். அந்த கொட்ராசின்னு சொல்கிறது நீங்கள் இந்த போட்டை தூக்குனதுக்கப்புறம் நீங்கள் பார்க்கலாம். அந்த போட்டில் வந்துக்கிட்டு அப்படியே உண்ணி அப்புன மாதிரி அப்பி இருக்கும். ஏன்னா கடலில் தண்ணியில் கிடக்கும்போது கடலுக்கு ஓடிக்கிட்டு இருக்கிற போட்டுக்கு வந்துக்கிட்டு ரொம்ப கம்மியாக பிடிக்கும். கடலுக்கே போகாமல் கெட்டில் கிடந்துருச்சுன்னா அந்த போட்டில் வந்து ரொம்ப அதிகமாக பிடிச்சிருக்கும். இது கிட்டத்தட்ட ஒரு மாதமாக கடலுக்கு போகாமல் வந்துக்கிட்டு அவங்களால நடத்த முடியாமல் போட்டிருந்த போட்டு, அதனால அது கெட்டில் கிடந்தனால நிறையா கொட்ராசி பிடிச்சிருக்கு. இது வந்து நம்ம மூக்கையூரில் இதே மாதிரி நீங்கள் தூக்கி வேலை பார்க்க முடியாத, ஏன் தரவு குளத்தில் பார்க்குறீங்கன்னு கேட்கலாம். நம்ம மூக்கையூரில் இந்த மாதிரி போட்டு தூக்குற எந்த வசதியும் கிடையாது. இங்கே வந்து அங்கே இருக்குது. ஆனால் என்னென்னா இந்த போட்டை மட்டும் தூக்குறதுக்காண்டி இதை வல்லம் சொல்லுவோம். இதுக்கு தூக்குற விலையை மட்டும் கேட்டிங்கன்னா தலை சுற்றி கீழே விழுந்துருவோம். அவ்வளவுக்கு இதை தூக்குறதுக்கு வேலை. கண்டிப்பாக அதை தெரிஞ்சுக்கிறேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நான் அதை சொல்கிறேன். ஏன்னா எனக்கே அதை அந்த கிருகிருப்புலேருந்து கொஞ்சம் மீன் மீண்டு வர முடியல, அதனால் இப்போதைக்கு சொல்லலை. கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அடுத்த வீட்டில் வீடியோவில் சொல்கிறேன். அப்புறம் இதை எப்படி ஏ ஏற்றுறாங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நீங்கள் வீடியோவில் பாருங்கள்.
சொல்லும்போது இழக்குங்கண்ணா. இல்ல இல்ல இப்ப இழக்க சொல்லும் போது பிடிச்ச இழக்குங்கண்ணா.
அப்புறம் வந்துக்கிட்டு முதல்ல இந்த மாதிரி போட்டு இழுக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, செக்கு இழுக்கிற மாதிரி ஒன்று இருக்கும். அதை வந்து எல்லாரும் சேர்ந்து சுற்றுவாங்க. அப்போ வந்து அதை சுத்த சுத்த இந்த போட்டு வந்து உயர வரும். இப்போ அப்படி கிடையாது. இப்போ வந்து வீஞ்சின்னு ஒன்று இருக்கும் ஒரு மிஷினு. அந்த மிஷின் சுத்த சுத்த அப்படியே அந்த போட்டு உயர வரும். அதையும் இந்த வீடியோவில் தெளிவாக காமிச்சிருப்பேன். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த டீட்டெயிலாம் தெரியும். இப்படி தான் தூக்குவாங்க. இந்த மாதிரி நம்மளை மாதிரி சின்ன வல்லம், இந்த வள்ளத்தை மட்டும் கிடையாது, பெரிய லாஞ்சியை மணக்கொண்டு அவங்க இதில் தூக்குவாங்க. நிறையா இந்த ஏரியாவில் வந்து நிறையா புது போட்டுகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. நிறையா போட்டு இழுத்துக்கிட்டு இருப்பாங்க. திரும்ப கடலுக்குள்ளே வேலை பார்த்துட்டு அந்த போட்டை கடலுக்குள்ளே தள்ளி தள்ளி விடுவாங்க. அப்படிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் இந்த போட்டை எவ்வளோக்கு வாங்கினேன், அப்புறம் எவ்வளோக்கு வேலை பார்த்தேன், இந்த விஷயங்கள்லாம் கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோவில் போடுவேன். நீங்கள் எல்லாமே வந்துக்கிட்டு நம்ம வீடியோ பாருங்கள். அடுத்து நம்ம இதில் வந்து போய் கடலுக்கு போய் மீன் நிறையா பிடிக்கிற வீடியோ தொடர்ந்து போடுவோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் கொடுங்க. இதில் இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் வந்தால் அதையும் கமெண்டில் கேளுங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
ஒரு ரவுண்ட் தூக்கி போட்டோம். ஒரு மீனாவது தூக்கிட்டு போங்களேன். ஒரு ரவுண்ட்.
ஒன்று தான் கடல்லே கடலில் அப்படியே போட்டு ஃபுல்லாக அந்த பொட்ராசி பிடிச்சிருக்கு. இதை வந்து க்ளீன் பண்ணணும். மரியதாஸ் வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த மரியதாஸ் போடு.
கையை கையை மட்டும் பட்டக்கூடாது, அறுப்புங்க கையை. செல்லு இல்லையா பாக்கெட்டுக்குள்ள வை.
முருகேசன் ஃபோன் பண்ணி போய் கேட்டு
ஆ ம்
காவல்
ம் ம்
முன்ன இருந்து இந்த கடைக்கு வளர்த்துட்டாங்க பாரு. இந்த கம்பெனி அறுப்பு இருந்தது முன்ன கடையை வளர்த்துட்டு வீடியோ போட போறியா?
ஆ
வீடியோ போட போறியா?
வீடியோ ஆமாம், இதெல்லாம் பிடிக்கும்ல கடலில் கிடந்தா சொல்லணும்ல.
போட போறியா?
ஆ
நீ பிடிச்ச எப்படி மாதிரி ஓடும்.
தாஸ் கீழே ஓடி புகுந்து விளையாண்டு கொண்டு இருக்கிறார். இங்கே பாருங்க எப்படி வலுவலுன்னு தேய்ச்சிட்டான் பாருங்க.
மூணு
ம்
மாதிரி
இதுக்கான பொடியை கலக்கிறார். ஏற்கனவே ஒன்று கலந்துட்டியாங்க.
மாதிரி
தண்ணி ஏன் போயிடுச்சு? தண்ணி அதிகமாக போயிடுச்சா?
ஆ ஒரே கலந்து காயாத தண்ணி தூக்கம் இருக்குது.
காஞ்சிரும்டா, கொஞ்சோண்டு தான்.
ஒரு பொம்பளை இல்ல பெத்த மவ
ஆ நல்லா இழுத்துவிடு, நல்லா இழுத்துவிடு அந்த பொடியை நல்லா இழுத்துவிடு. அதில் மொதல் வச்சதுல எவ்வளோ இருக்கும் பாரு, அதை இழுத்துவிடு. ஆ அந்த மேலே பச்சை இருக்கு பார்த்தியா, பச்சை வரைக்கும் இழுத்துவிடு. தேய்க்கலாம் வேணாம், அப்படி தடவி விட்டுக்கிட்டே போ.
ஒரு ரெண்டு சொல்லுங்க.
ஆ ஆ தண்ணியில் ஊற்றிக்க, இதில் ஊற்று மரியாதை. இப்படி ஊற்றுனீன்னா, இப்படி மேலேருந்து ஊற்றினா தானே வடிஞ்சு ஓடும்.
தேய்ச்சிட்டு வரட்டுமே.
இப்படி ஊற்றுனீன்னா என்னடா இருக்கு?
தேய்ச்சிட்டு வரட்டும், தண்ணி மேல என்ன வடிக்கணும்?
நீ இப்படி இந்த இருக்குல்ல மரியாசு, இந்த இலக்கத்தில் நீ ஊ தொளிக்கக்கூடாது. வாத்துட்டு இருந்து இப்படி சல்லுன்னு ஊற்றிக்கிட்டு போகணும். ஊற்று போகும். இப்படியே இது இப்படியே ஊற்றிக்கிட்டே போகும். அப்படி நல்லா சல்லுன்னு ஊற்று. ஆ எவ்வளோ ஃபஸ்ட்டு மரியாஸ் வந்து பொடி கொடுக்க ஆரம்பிச்சா. இது எதுக்காண்டினா இந்த இந்த பொடி வந்து ப்ளீச்சிங் பவுடரு. இதை கொடுத்தோம்னா இதில் உள்ள பாசிக்குள்ளே அப்படியே போயிடும், போய் வலுவலுன்னு ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம இதுக்கு தனியாக கொட்ராசி பெயிண்ட்டுன்னு ஒன்று கொடுக்கணும். அதுக்கு தான் இப்போ வந்து நம்ம அந்த கொட்ராசியை ஃபுல்லாக சுரண்டியாச்சு. அந்த கீழே கிடக்கு பார்த்தீங்களா, நம்ம சுரண்டுனது கொட்ராசின்னு சொல்லுவாங்க. இதை ஃபுல்லாக சுரண்டியாச்சு. நம்ம கொட்ராசி இதை பாசியை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம கொட்ராசி பெயிண்ட் இதுக்கு தனியாக அடிக்கணும். இந்த சிகப்பாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த பெயிண்ட்டு தான் கொட்ராசி பெயிண்ட்டு. இந்த பெயிண்ட்டு தண்ணி மட்ட அளவுக்கு கரெக்டாக நம்ம இந்த கொட்ராசி பெயிண்ட்டு கொடுக்கணும். அப்போ தான் கொட்ராசி பாசி எதுவுமே பிடிக்காம இருக்கும். இப்போ மரியதாஸ் வந்து பொடி கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். ஃபுல்லாக பொடி கொடுத்தாச்சு. ஒயிட் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, ஃபுல்லாக பொடி கொடுத்தாச்சு. பாருங்க, சூப்பராக தேய்ச்சாச்சு. என்ன
பாரு,
ம் ஆமாம், வரும். ஆ.
ஒரு ஒரு இன்ச்சு மேல ரெண்டு.